Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போறோம்னா கேடி சீரியல் அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யார்னா கார்த்திக் ராஜோட இந்த பிக் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆயிருக்கு. ஸோ அவர் ஏதோ ஃபேன்ஸ் கூட எடுத்திருக்காரு போல இருக்குது. ஸோ அங்கே எடுத்த மாதிரி பிக்சர்ஸ் ஷேர் ஆயிருக்கு. ரொம்ப க்யூட்டாகவே இருக்காருன்னே சொல்லலாம் இந்த பிக்சர்ஸில். அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபில்டர் போட்டு எடுத்திருக்க மாதிரி க்யூட்டாகவே இருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த லுக்கில். அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவீனா இருக்காங்க இல்லையா? ஸோ ஹீரோயினோட சிஸ்டர்ஸ். ஸோ அவங்க வந்து என்கேஜ்மெண்ட் லுக்கில் இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த லுக்கில் இருக்க மாதிரி சில பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்க சோஷியல் மீடியா பேஜில். ஸோ எல்லாருமே கிராண்ட் லுக்கில் சூப்பராகவே இருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷ்மா இருக்காங்க இல்லையா? ஸோ ஹீரோயினோட அம்மா. ஸோ அவங்க வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப காமெடியாக சோடா புட்டி அப்படிங்கிற கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாகவே இருக்குன்னே சொல்லலாம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் அவங்க பொண்ணு இருக்க ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது, மேக் ஓவர் பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது. ஸோ அங்கே எடுத்த மாதிரி இவங்க க்யூட்டான வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்க சோஷியல் மீடியா பேஜில். ஸோ அப்கமிங் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அப்கமிங்கில் திடீர்னு வந்து பிளான் மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோயினி பார்த்த மாப்பிள்ளை வந்து எங்கேயோ போயிட்டார் போல இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹீரோயின் அம்மாவுக்கு கோவம் வந்து இப்போ ரேஷ்மா வந்து கார்த்திகே மாப்பிள்ளையாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கார்த்திக் வந்து ஷாக் ஆகுறாங்க. ஸோ என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஹீரோயினையும் ஷாக் ஆகுறாங்க. எப்படி இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒத்துக்க போகிறாங்க, எப்படி கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.